இரண்டாவது எபிசோடாக நாங்கள் இன்று லண்டனில் ஒரு முக்கியமான இடத்திற்கு தான் வந்திருக்கின்றோம். உலகெங்கும் பறந்து வாழும் தமிழுள்ளங்கள் அனைவரையும் எங்களது யூடியூப் சேனலினூடாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். வர்ணம் சேனலின் எக்ஸ்ப்ளோரிங் லண்டனின் இரண்டாவது எபிசோடாக நாங்கள் இன்று லண்டனில் ஒரு முக்கியமான இடத்திற்கு தான் வந்திருக்கின்றோம். வின்டர் வொன்டர்லேண்ட், லண்டன் ஹைட் பார்க்கில் அமைந்திருக்கும் வின்டர் வொண்டர்லேண்டுக்கு தான் வந்திருக்கின்றோம். வாருங்கள், சென்று பார்க்கலாம். ஆம் நண்பர்களே, இது லண்டனில் அமைந்திருக்கின்றது. இந்த ஹைட் பார்க் கிட்டத்தட்ட 350 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த ஹைட் பார்க் லண்டனில் உள்ள 8 முக்கியமான ரோயல் பார்க்ஸ்களில் இதுவும் ஒன்று. இங்கே தான் இங்கு வந்திருக்கின்றோம். இங்கே இது குறிப்பிட்ட காலத்துக்கு மாத்திரம் சீசன் தீம் பார்க்காகத்தான் இது இருக்கின்றது. குறிப்பிட்ட விண்டருக்கு மாத்திரம் இது திறக்கப்படுகின்றது. நவம்பர் இறுதி வாரங்களில் இருந்து ஜனவரி ஆரம்ப வாரங்கள் வரை இது திறந்திருக்கும் ஒவ்வொரு வருடத்திலும். அந்த வகையில் இம்முறை நவம்பர் 21ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 5ஆம் தேதி வரை, 2025 ஜனவரி 5ஆம் தேதி வரை திறந்திருக்கும். அதாவது வரும் ஞாயிறு வரை இது
உங்களது டைம் ஸ்லோட்களை, குறிப்பிட்ட டைம் ஸ்லோட்களை பெறுவதற்கு நீங்கள் முன்கூட்டிய பதிவு மேற்கொண்டிருக்க வேண்டும். Per head 5 pound charge பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தங்களது ஆன்லைன் சைட்டில் பெரியவர் சிறியவர் என்று பிரித்திருந்தாலும் எல்லோருக்குமாக 5 பவுண்ட்கள் தான் சார்ஜ் பண்ணுகின்றார்கள். இது போக அட்மின் ஃபீ 250யும் சார்ஜ் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஹைட் பார்க்கானது மன்னன் ஹென்றி எட்டாம் ஹென்ரியினால் 1536ஆம் ஆண்டு ஹண்டிங் கிரவுண்டாக துறக்கப்படுகின்றது. மக்களின் பாவனைக்காக 1637ஆம் ஆண்டு மன்னன் சார்ல்ஸ் முதலாம் சார்ல்ஸினால் இது திறந்து வைக்கப்படுகின்றது. இங்கு முக்கியமான ஒரு விடயம் இருக்கின்றது. ஸ்பீக்கர்ஸ் கார்னர் என்ற ஒரு ஃபேமஸான விடயம் இருக்கின்றது. அது 1872ஆம் ஆண்டு அமலுக்கு நடைமுறைக்கு வருகின்றது. இங்குள்ள முக்கியமான இடங்களாக ஃபேமஸ் லேக், செப்படைன் லேக் இருக்கின்றது. அடுத்தது டயானா மெமோரியல் ஃபவுண்டெயின் இருக்கின்றது. அடுத்தது ரோஸ் கார்டன் இருக்கின்றது. ரொட்டன் க்ரோவ் என அழைக்கப்படும் குதிரை ஹோர்ஸ் ரைடிங் ட்ராக் இருக்கின்றது. அடுத்தது பேண்ட் ஸ்டாண்ட் இருக்கின்றது. இவ்வாறான பல சிறப்பான விடயங்களை தன்னகத்தே கொண்டு லண்டனில் உள்ள ஒரு சிறந்த பார்க்குகளில் ஒன்றாக இந்த ஹைட் பார்க் திகழ்வதில் எந்த ஐயமும் இல்லை.
நாங்கள் இப்பொழுது கியூவில் ஜாயிண்டாக இருக்கின்றோம். இந்த கியூவில் சென்று தான் எங்களது நுழைவாயிலுக்குள் செல்ல வேண்டியிருக்கின்றது. ஒரு சுமார் 5 வருடங்களுக்கு முதல் நான் இங்கே வந்திருக்கின்றேன். இந்த சிஸ்டம் இருக்கவில்லை. என்ட்ரன்ஸ் வேறு பக்கம் வைத்திருந்தார்கள். இப்போ
இந்த ஹைட் பார்க்கை பொறுத்த மட்டில் இங்கு ரீக்ரியேஷனல் ஆக்டிவிட்டீஸ் என்று நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன் என்று நினைக்கின்றேன். அதன் அடிப்படையில் இங்கு ஸ்போர்ட்ஸ் ஃபெசிலிட்டியாக சைக்கிளிங் பண்ணலாம், டென்னிஸ் விளையாடலாம், ஹோர்ஸ் ரைடிங் பண்ணலாம், ஸ்விம்மிங் கூட பண்ணலாம். இங்கே அருவிகள் இருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு பார்க். அடுத்தது போட்டிங் இருக்கின்றது. ரோபோட்ஸ் பண்ணலாம், பெடல் போட்ஸ் பண்ணலாம். வாக்கிங் அண்ட் ரன்னிங் எக்ஸசைஸ் விரும்பிகளுக்கு மிகவும் ஒரு சிறந்த ஒரு விடயமும் இங்கு செய்யக்கூடியதாக இருக்கும். அடுத்தது வைல்ட் லைஃப் வாட்சிங், நிறைய பறவைகள், வைல்ட் லைஃப்க்குரிய வனவிலங்குகளுக்குரிய விடயங்களையும் நீங்கள் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது பாடசாலை விடுமுறை மற்றும் ஃபெஸ்டிவ் சீசன், ஹாலிடே சீசனாக இருப்பதனால் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கு கடும் சனமாக இருக்கின்றது. இதுதான் நுழைவாயில். இங்கிருந்து தான் எங்களது டிக்கெட்டுகளை, எங்களது மொபைலில் உள்ள டிக்கெட்டுகளை காட்டி அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி உள்ளுக்குள் விடுவார்கள் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் நானும் இதற்கு மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு வந்திருக்கின்றேன். ஆகவே அவ்வாறு தான் இருக்க வாய்ப்பு இருக்கின்றது. ஆம், நீங்கள் ஐக்கிய ராஜ்யத்திற்கு டூரிஸ்டாகவோ அல்லது ஐக்கிய ராஜ்யத்தில் வாசிக்கும் உள்ளூர் வாசிகளாகவோ இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக உங்களது குழந்தைகளோடு குடும்பங்களோடு வந்து பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடமாக இந்த வின்டர் வொண்டர்லேண்ட் இருந்து கொண்டிருக்கின்றது.
அதாவது இந்த குறிப்பிட்ட ஃபெஸ்டிவ் சீசனுக்குள் வந்து நீங்கள் நவம்பர் இறுதி பகுதியிலிருந்து நவம்பர் கடைசி வாரங்களிலிருந்து ஜனவரி முதல் வாரங்கள் வரை இது நடைபெறுகின்றது. அவ்வாறான காலப்பகுதியில் நீங்கள் உங்கள் குடும்பங்கள் பிள்ளைகளோடு வந்து கண்டு களிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஃபெஸ்டிவல் சீசனுகளுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு வைபை தரக்கூடிய ஒரு இடமாக இது இருக்கின்றது. குறிப்பாக குழந்தைகள் இதை மேக்சிமம் என்ஜாய் பண்ணுவார்கள். அப்படியான ஒரு இடமாகத்தான் இருக்கின்றது. பாருங்கள், இதன் என்ட்ரன்ஸ் இவ்வாறு தான் இருக்கின்றது. ஆம் நண்பர்களே, இவர்கள் இந்த என்ட்ரன்ஸை பாருங்கள், எவ்வளவு அழகாக செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த லைட்டிங், இவர்கள் செய்திருக்கும் இந்த டெக்கரேஷன், இந்த லைட்டிங் எல்லாமே அபாரமாக இருக்கின்றது. மிக அட்டகாசமாக பண்ணியிருக்கின்றார்கள். மிக அழகாக இருக்கின்றது. இந்த இடமே ஒரு வித்தியாசமான ஒரு வைபை எல்லோருக்கும் தருகின்றது என்பதை மறுப்பதற்கு இல்லை. ஆம், நாங்கள் இப்பொழுது என்ட்ரன்ஸுக்கு வந்துவிட்டோம். இதுதான் இதற்குரிய என்ட்ரன்ஸ். இங்கே நிறைய இரு மருங்கிலும் நிறைய கடைகள் இருக்கின்றது. இது ஜெர்மன் ஸ்டைல் கடைகள் என்று சொல்கின்றார்கள். ஜெர்மன் வில்லேஜ் ஸ்டோல் ஸ்டைல் என்று சொல்லப்படுகின்றது. மிக அழகாக செய்திருக்கின்றார்கள். ஆனால் இங்கு பொருட்கள் வாங்குவது என்பது அதாவது மிகவும் மிக விலை கூடியதாகத்தான் இருக்கின்றது. எனக்கு நான் அறிந்த வகையில் சிறுவர்களுக்குரிய பொருட்களாகத்தான் இருக்கின்றது. ஆமாம், ஃபுட் ஸ்டால்கள் நிறைய இருக்கின்றது. நிறைய உணவு சிற்றுண்டி சாலைகள் இருக்கின்றது. ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகள் இருக்கின்றது. நிறையவே இருக்கின்றது. நீங்கள் சிலவற்றை முயற்சி செய்து பார்க்கலாம். மேலும் நண்பர்களே, இங்கு அட்ராக்ஷன் அண்ட் ஆக்டிவிட்டீஸ்களாக பல விடயங்கள் இருக்கின்றது. ஐஸ் ஸ்கேட்டிங் இருக்கின்றது. இங்குதான் largest outdoor ice rink illuminated by twinkle lights ice skating இருக்கின்றது. அடுத்தது 100க்கும் மேற்பட்ட ரைட்ஸ் இருக்கின்றது. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, சிறுவர்களுக்குரிய ரைட்ஸ் உட்பட பெரியவர்கள் அட்வென்ச்சர்களை விரும்பும் ரைட்ஸ்கள் உட்பட எல்லாமே இங்கு வைத்திருக்கின்றார்கள். பல ரோலர் கோஸ்டர்ஸ்கள் இருக்கின்றது. அடுத்தது கிறிஸ்மஸ் மார்க்கெட் இருக்கின்றது. இங்கு தான் ட்ரெடிஷனல், இங்கு நீங்கள் கிறிஸ்மஸுக்குரிய டெக்கரேஷனுக்குரிய அனைத்து பாரம்பரிய பொருட்களையும் இங்கு வாங்கிக் கொள்ளலாம். அடுத்தது ice sculpture and ice kingdom இருக்கின்றது. இது ஒரு செயற்கையாக உருவாக்கப்பட்ட விண்டர் காலத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த ஃபீலிங்கை தரக்கூடிய அந்த வைபை தரக்கூடிய ஒரு இடம். 0 டெம்பரேச்சர் வரை செல்லக்கூடிய இடம். அடுத்தது சாண்டா லேண்ட் இருக்கின்றது. இங்கு குடும்பங்கள் குழந்தைகள் ஒன்றாக சேர்ந்து தங்களது பண்டிகை காலத்தை கொண்டாடக்கூடியவாறு செட் பண்ணியிருக்கிறார்கள், அமைத்திருக்கிறார்கள். இங்கு குழந்தைகளுக்கான ரைட்ஸ் இருக்கின்றது. அடுத்தது சர்க்கஸ் ஷோ இருக்கின்றது. பல வகையான சர்க்கஸ் ஷோ இங்கே நடக்கின்றது. குறிப்பாக சேக்யூ பர்சக், அடுத்தது ஜிப்போஸ் கிறிஸ்மஸ் சர்க்கஸ் போன்றவை நடக்கின்றது. அடுத்தது முக்கியமாக, மிக முக்கியமாக ஒப்சர்வேஷன் வீல் இருக்கின்றது, ஜெயண்ட் வீல். இதனூடாக நீங்கள் அந்த ஜெயண்ட் வீலில் இந்த பார்க்கினுடைய முழு பனோரமிக் வியூவையும் வானத்திலிருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு இந்த வின்டர் வொண்டர்லேண்டை அமைத்திருக்கிறார்கள். நீங்கள் இங்கு பார்த்து கொண்டிருப்பது கூட ஒரு சிறுவர்களுக்கான ஒரு ரைடாகத்தான் இருக்கின்றது. நண்பர்களே, இங்கு பாருங்கள், எனக்கு பின்னால் இருக்கின்ற விடயம் ஸ்னோ ஜெட்டுங்கிற ஒரு விடயம். இது அட்வென்ச்சரை விரும்பும் டீனேஜர்களுக்குரிய ஒரு விளையாட்டாக இருக்கின்றது. கடு வேகமாக சுற்றி கொண்டிருக்கின்றது. இது சொல்லப்போனால் ஏனைய தீம் பார்க்குகளில் உள்ள பயங்கரமான ரைடுகளை போன்று இது இருக்கின்றது. அவ்வளவு வேகமாக இது சுற்றி கொண்டிருக்கின்றது. மரண ஓலம் கேட்கின்றது. ஆம் நண்பர்களே, இதுதான் சாண்டா லேண்ட். சிறுவர்களுக்கு அடுத்தது குடும்பங்களுக்குரிய ஒரு பகுதியாக செப்பரேட்டாக செய்திருக்கிறார்கள். இங்குதான் சிறுவர்களுக்குரிய சிறார்களுக்குரிய ரைட்ஸ்களை நாங்கள் பயன்படுத்த முடியும். இங்குதான் சிறுவர்கள் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்கின்றது. மிக அழகாக செய்திருக்கிறார்கள். இங்கு லைட்டிங்கை மிக குறிப்பிட்டே ஆக வேண்டும். மிக அழகாக இந்த லைட் டெக்கரேஷன்கள் எல்லாம் செய்திருக்கின்றார்கள். மிக அழகாக இருக்கின்றது. இந்த இதோ இருக்கின்றது ஜாயண்ட் வீல். இதைத்தான் நாங்கள் ஏலியாக குறிப்பிட்டிருந்தோம். குழந்தைகளோடு ஒரு ட்ரிப் ஒன்று அடித்து விட்டு வருவோம் என்று இருக்கின்றோம். ஆம், ஒரு ரைடில் ஏறிவிட்டோம். பாருங்கள், ஃபன்னாக இருக்கின்றது. அதில் எடுக்கப்பட்ட வீடியோ தான் இது. கொஞ்சம் தலை சுற்றுவதாக இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். வித்தியாசத்துக்காக எடுத்து பார்த்தோம். பரவாயில்லை, நன்றாகத்தான் இருக்கின்றது, நன்றாகத்தான் வந்திருக்கின்றது. ஆம், இது ஒரு அருமையான ஒரு மாலை பொழுதாக எங்களுக்கு கழிந்தது. மிக அருமையான ஒரு இடம். வந்து ஒரு லண்டன் வருபவர்களுக்கோ லண்டனில் உள்ளவர்களுக்கோ வந்து தங்களது குழந்தைகளுடன் என்ஜாய் பண்ணுவதற்கு ஒரு சிறப்பான இடமாக இது இருக்கின்றது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவ்வளவான டிக்கெட்டும் அவ்வளவு விலை இல்லை. எல்லோராலும் அஃபோர்ட் பண்ணக்கூடிய விலையாகத்தான் இருக்கின்றது.
ஆம் நண்பர்களே, நாங்கள் இப்பொழுது வீடியோவின் நிறைவு பகுதிக்கு வந்துவிட்டோம். ஒரு சிறப்பான மாலை பொழுதினை வின்டர் வொண்டர்லேண்டில் கழித்த திருப்தியோடு நாங்களும் வீடு திரும்பிக் கொண்டிருக்கின்றோம். எங்களது சேனல் வர்ணம் சேனலை தமிழுள்ளங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அது எங்களுக்கு நீங்கள் தரும் உந்து சக்தியாக ஊக்கமாக அமையும். இவ்வாறான புது புது வீடியோக்களோடு உங்களை சந்திப்பதற்கு, இந்த சேனலின் ஊடாக சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். மேலும் எங்களது வீடியோவை முழுமையாக பார்த்த தமிழுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி கூறியவர்களாக வர்ணம் சேனலின் இந்த தளத்தினூடாக இப்பொழுது விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி நண்பர்களே. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை.